அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி எல்லா அனௌன்ஸ்மெண்ட் குரூப் தமிழ்நாட்டிலையும் நீங்கள் வந்து இதயத்தின் குரல் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் மாதம் இருமுறை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதை பார்க்கும்போது உங்கள் மனதில் சில கேள்விகள்லாம் வந்திருக்கும். இது என்ன ப்ரோக்ராம், எதற்காக பண்ணுறோம், இதனுடைய குறிக்கோள் என்ன அப்படின்ற மாதிரி. நம்மளுடைய தமிழ்நாட்டு ஹார்ட்ஃபுல்னெஸ் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா பல மடங்கு கடைசி மூன்று நான்கு வருடங்களில் நம்ம வளர்ந்துருக்கோம். கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பல முன்முனைப்புகள், முயற்சிகள் பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. அது ஹோப் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், பிரைட்டோவின்ஸ் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், இல்லை நம்ம எடுக்கக்கூடிய பல முயற்சிகள். ஆனால் இதையும் மீறி சில இடங்கள்ல நம்மளுடைய அபியாசிகளுக்கு, ப்ராக்டிஷனர்ஸ்க்கு அப்பப்போ சில விஷயங்கள் தமிழில் போய் ரீச் ஆகும்போது உங்களுடைய ஆன்மீக குறிக்கோள் இன்னும் செம்மையடைவதற்கும் உங்களுடைய பயிற்சி சார்ந்த எண்ணங்களுக்கும் அதில் வரக்கூடிய கேள்விகளுக்கும் சில பதில்கள் கொடுக்கலாம். இதயத்தின் குரல்ன்றமோ நம்மளுக்கு தெரியும், it's like heart to ஹார்ட்னு சொல்லுவாங்க, இதயத்திலிருந்து இதயத்துக்கு. இதில் நம்ம பேசக்கூடிய டாபிக்ஸை சூஸ் பண்ணி இது பல ஃபார்மேட்டில் வரும். இனிஷியலாக ஒரு மேபி ஒன்று ரெண்டு எபிசோட் நான் பேசுகிற மாதிரி இருக்கும். அதற்கப்புறம் இன்னும் மற்றவங்களை நம்ம உள்ளே கொண்டு வருவோம். மெதுவாக நம்மளுடைய ஆன்மீக பயணத்தில் இன்னும் மேலே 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 மாஸ்டர் எதிர்பார்க்கிற அளவுக்கு, மாஸ்டருடைய மனதை மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு மாற்றக்கூடிய முயற்சிகள் எடுப்பதற்கான ஒரு முதல் கட்ட சீரீஸ். நம்ம எல்லாருக்குமே தெரியும், Heartfulness Tamil அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அதன் மூலமாக தான் இந்த முதல் ப்ரோக்ராமுக்கு முத்தாய்ப்பாக முதலில் வரக்கூடிய ஒரு இன்ட்ரடக்ஷன் செக்ஷன் மாதிரி இதை நம்ம வச்சிருக்கோம். இதை என்ன பண்ணுவோம், நார்மலாக பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் மேக்ஸிமம் எல்லாருக்கும் வசதியாக இருக்கிற மாதிரி சனிக்கிழமையிலையோ வெள்ளிக்கிழமையிலையோ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணி அந்த லிங்க், யூடியூப் லிங்க் ஷேர் பண்ணுவோம். ஏன்னா தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான அபியாசிகள் இருக்கிறதுனால நேரடியாக ஜூம் இல்லை இந்த கூகுள் மீட் இது மாதிரி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதற்காக நம்மளுக்கு கானா ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து மீடியா டீம் ரொம்ப உறுதுணையாக இருந்து இதை ஏற்பாடு பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு வாரமாக ஒர்க் பண்ணி ரெடி பண்ணிருக்கோம்.
இந்த ப்ரோக்ராம் மூலமாக டிப்பிக்கலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாரத்திற்கோ அந்த பதினைந்து நாட்கள் ஃபோர்ட் நைட்னு சொல்லுவாங்க, அதற்கு தேவையான ஒரு டாபிக் எடுத்துட்டு அந்த டாப்பிக்கில் சார்ந்த சில எண்ணங்கள், கருத்துக்களை ஷேர் பண்ணுவோம். அந்த டாபிக் என்ன அப்படின்றத என்ன பண்ணுவோம்னா, முன்னாடியே ஒரு கூகுள் ஃபார்மில் அதை நம்ம ஷேர் பண்ணுவோம். ஏற்கனவே நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி அந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. அந்த ஃபார்மில் அந்த வாரத்துக்கான அந்த பதினைந்து நாளுக்கான ஒரு என்ன கான்செப்ட் பேச போகிறோன்ற ஒரு ஒரு டாபிக் ஷேர் பண்ணுவோம். அதில் உங்களுக்கு தேவையான கேட்கணும் அப்படின்னு தோணக்கூடிய கேள்விகளை நீங்கள் பதிவு செய்யணும். ஏற்கனவே இந்த இரண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஷேர் பண்ண அந்த கூகுள் ஃபார்மில் கிட்டத்தட்ட இருபத்தி முப்பது கேள்விகளுக்கு மேலே ஆல்ரெடி கொடுத்துட்டு, ஒரு எபிசோடு அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு கேள்விகளுக்கு மேலே பதில் சொல்கிறது கஷ்டமாக இருக்கும். அந்த எடுக்கக்கூடிய அந்த கான்செப்டில் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஒரு சிறிய ஒரு உரை. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபார்மில் முன்னாடியே பதிவு செய்த கேள்விகளுக்கான பதில்கள், அதுக்கப்புறமா கடைசியில் ஒரு சிட்டிங். இதன் மூலமாக என்ன செய்ய போகிறோம், நேரடியாகவே நமக்கு பல யூடியூப் நிகழ்ச்சிகள் காணால் மாஸ்டர் ட்ராவல் பண்ணும்போது வருது. இதில் இங்கிலீஷில் லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாஸ்டர் வடநாடு முக்கியமாக ட்ராவல் பண்ணும்போது, ஓவர்சீஸ் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய உரைகள் ஹிந்திலையோ சில நேரங்களில் மற்ற மொழிகள்லையும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா, மாஸ்டர் இப்போ கடைசியாக என்ன தகவல் சொன்னார், அஃப்கோர்ஸ் அந்த மாதிரி டாக்ஸையும் நம்ம வந்து இப்போ தமிழில் வாய்ஸ் ஓவர் பண்ணி நிறையா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு நிமிஷம் ரீல், மூணு நாலு நிமிஷம் டாக், இது மாதிரிலாம் நிறைய வந்துட்டு. இது ஒரு நம்மளுடைய பயிற்சியை இன்னும் செம்மைப்படுத்துவதற்கு, இன்னும் ஆழமாக செல்வதற்கு, குறிக்கோளை நோக்கி வேகமாக போவதற்காக இருக்குது. இதுல நம்ம எடுத்த முதல் டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தவறை நோக்கி. ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்களுக்கு இந்த டாபிக் வந்து ரொம்ப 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 பிடித்த ஒரு டாபிக். இது தெரியாதவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் நம்மளுடைய இந்த பயணத்துல எல்லாருமே மூணு அஞ்சு பத்து வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணவங்க தான் வந்து இந்த ப்ரோக்ராமை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ ஏதாவது ஒரு யூ கனெக்டோ, எஸ் கனெக்டோ, இல்லை ஒரு வில்லேஜ் கனெக்டோ, ஏதோ ஒரு கனெக்ட் இனிஷியேட்டிவ்ல புதுசாக சேர்ந்த சீக்கர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு சில கேள்விகள், அவங்களுக்கு சில எண்ணங்கள் மனதில் இருக்கும்.
இது எல்லாருக்கும் தேவையான ஒரு ஒரு அகலமான பாதைன்னு வச்சுக்கலாம். போன வாரம் சேர்ந்தவங்களுக்கு தேவையான இன்புட்ஸ் இருக்கும். பல வருடங்கள் சேர்ந்தவங்க அவங்களுக்கு மனதில் தோணக்கூடிய எண்ணங்களும் இருக்கும். எப்பவும் போல ஒரு மலை மேலிருந்து உருவாகிற நதி எப்படி முதல்ல வெறும் சிறு துளிகளாக சேர்கிறதோ அதை போன்று நம்மளுடைய ப்ரோக்ராம்லையும் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா ட்ரிக்கிள்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. சிறு சிறு துளிகளாக சேர ஆரம்பிப்போம். போக போக எப்படி ஒரு கங்கை கோமுகத்தில் உருவாக்கும் போது ஒரு பனிப்பாறையிலேருந்து உருவாக்கி வரக்கூடிய நீர்த்துளியாக வந்து அது கடல்ல கலக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் அகலத்துக்கான தண்ணி பல இடங்களை தாண்டி பல விஷயங்களை கிரகித்து கொண்டு வந்து கடலில் போய் சேர்க்கிறது. இந்த கடல்ன்றதை நம்ம குறிக்கோள்னு வச்சோம்னா இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிற இந்த முதல் படி இந்த மாதிரி ஒரு முயற்சி. இந்த முயற்சியில நமக்கு அடிக்கடி சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது நல்ல ஒரு மெச்சூர் ஆகி எதிர்காலத்துல ஒரு ஸ்டேபிளான பிளாட்ஃபார்மாக மாறும்பொழுது இன்னும் நம்ம நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியில லைவாகவே கொண்டு வரதுக்காக லைவ்ல இந்த மாதிரி ஜூமில் வந்து அவங்க பேசி அவங்களோட உரையாடுற மாதிரி பண்ணுவோம். அதுக்கு கொஞ்சம் இன்னும் டெக்னாலஜி ஸ்டேபிள் ஆகும். இது என்ன ஒரு நம்ம எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு மாஸ்டரை பற்றி பேசணும். சாரி மகாராஜ் அடிக்கடி சொல்லுவார், இரண்டு அபியாசிகள் உட்கார்ந்து மாஸ்டரை பற்றி பேசினா மூணாவது நபராக மாஸ்டர் வந்து அங்கே இருப்பார். தன்னுடைய ரூபத்தில் இருப்பாரான்ற வேறு விஷயம், தன்னுடைய சாராம்சத்தில் இருப்பார். இது நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும்னா நம்மளுடைய பயிற்சியானது இன்னும் சமைப்பட ஆரம்பிக்கும். எப்படி ஒரு ஆன்மீக பயிற்சியில குவான்டிட்டியும் முக்கியம், குவாலிட்டியும் முக்கியம். Tamil நாட்டில் எட்டு கோடி மக்கள் இருக்காங்கன்னா எட்டு கோடி மக்களுக்கும் இந்த நிகழ்ச்சி போய் சேரணும். எட்டு கோடி மக்களுக்கும் நம்மளுடைய ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியினுடைய சாராம்சமும் பலனும் போய் சேரணும். சேர்ந்த ஒவ்வொருத்தருக்கும் அது நல்ல டீப்பாக போகணும். எட்டு கோடி மக்கள்னா ஒரு இரண்டுலேருந்து ரெண்டரை கோடி குடும்பங்கள், ஒவ்வொரு குடும்பங்களையும் மூணுலேருந்து நான்கு நபர்கள். ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரோ இரண்டு பேரோ இந்த பயிற்சியை சரியா செய்ய ஆரம்பிக்கும் போது எப்படி நம்மளுடைய பர்சனல் ஆன்மீக முன்னேற்றமும் அதோடு சேர்ந்த சொசைட்டினுடைய முன்னேற்றமும் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பல முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். நான் நிறைய Tamil நாட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் பல சென்டர், எல்லா மாவட்டங்கள், பல ஆசிரமங்கள், பல மையங்கள் வந்து உங்களோட பேசி உரையாடி வாலண்டியர்ஸோட தன்னார்வல தொண்டர்களோட இன்ட்ராக்ட் பண்ணி preceptor meeting, A M C meeting, functionary meeting, sitting, gathering, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு.
ரீசெண்டாக கூட திருப்பூரில் ஒரு ப்ரிசெப்டர் மாநாடு நடந்து ஒரு ஆயிரத்தி நூறு ப்ரிசெப்டர்ஸ் மாஸ்டரோட பணி இன்னும் செவனை எப்படி செய்யணுன்றதை எடுத்துகிட்டு போயிட்டு பேசி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணுவோம். ஆனால் சில நேரங்களில் என்ன ஆகுதுன்னா, தகவல் தொடர்பு நிறையா வர்றதுனால கன்சாலிடேட்டடாக ஒரு பத்து பதினைந்து நாளில் என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு சில நேரங்களில் தெரியாமல் போயிடுது. அந்த ஒரு ஒரு கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காகவும் இந்த நிகழ்ச்சி பயன்படும். இன்னைக்கு கேட்டிங்கன்னா பத்தாவது எபிசோடில் என்ன இருக்கும், இருபதாவது எபிசோடில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா தெரியாது. முதல்ல ஒரு புள்ளி வச்சிருக்கோம். மாஸ்டருடைய அருளுடனும் அனுகிரகத்தினுடனும் இந்த புள்ளியானது அவருடைய மனதில் தேவைப்படக்கூடிய ஒரு கோலமாக மாறி அவருக்கு பிடிக்கக்கூடிய, அவருடைய மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய அந்த வைப்ரேட்டிவ் லெவல்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த அதிர்வலைகள் அவருடைய மனதில் போய் சேரும் பொழுது அவருக்கு நம்மளுடைய பயிற்சியின் தாக்கமும் நமக்கு குறிக்கோள் மேல் இருக்கும் பற்றும் அவருக்கு புரியும். இதுல பத்து பேர் பயனுற்றாலும் பயனுற்றாலும் சரி, ஆயிரம் பேர் பயனுற்றாலும் சரி, நம்மளுடைய குறிக்கோள் இது ஒரு ப்ராட்வே சிஸ்டமா இருக்குன்ட்டு எல்லாருக்கும் வரணுன்றது. இந்த முயற்சியில் இப்ப செதிக்கு மாசத்துக்கு முறைன்னு வச்சிருக்கோம். போக போக உங்களுடைய ஃபீட்பேக், இதன் மூலமாக என்ன தாக்கங்கள் ஏற்படுகிறது, இது எல்லாத்தையும் நம்ம கணிச்சிட்டு ஃபர்தராக என்ன பண்றதுன்றதை பார்க்க போறோம். இது யூடியூப்ல நீங்க பார்க்கும் பொழுது அநேகமாக இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல நம்மளுடைய முதல் ப்ரோக்ராம், அந்த இதயத்தின் குரல் சீரீஸ்ன்னு சொல்லி சொல்லலாம், தொடர், அதில் முதல் நிகழ்ச்சியாக அவரை நோக்கின்றது அநேகமாக இந்த வார கடைசியில இருக்கும். இப்போ நீங்க பார்க்கறது லைவ் வந்து ஞாயிற்றுக்கிழமை fourth August two thousand twenty four. இந்த வார கடைசிக்குள்ள முதல் ப்ரோக்ராம், முதல் எபிசோடு. இது வந்து ஒரு கர்சர் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ப்ரோக்ராம்ல என்ன பண்ண போகிறோம் கான்செப்டை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக. மீண்டும் உங்களை ரொம்ப விரைவில் சீக்கிரமாக இந்த முதல் எபிசோடில் சந்திக்க போகிறோன்ற மகிழ்ச்சியுடன் உங்களிடமிருந்து இப்பொழுது நான் விடைபெறுகிறேன். உங்கள் சகோதரன் S Prakash, regional facilitator, Tamil Nadu.